ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை தமிழ்நாட்டில் முதன் முறையாக விட்ரோஸ் ஆட்டோமேஷன் இயந்திரத்தை உயிர் வேதியியல் துறை ஆய்வகத்தில் அறிமுகப்படுத்தியுள்ளது. கோயம்புத்தூர் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை விட்ரோஸ் XT 7600 ஒருங்கிணைந்த பகுப்பாய்வுகளுடன் இணைக்கப்பட்டு QuidelOrtho-வின் விட்ரோஸ் ஆட்டோமேஷன் இயந்திரத்தை அறிமுகப்படுத்தியது. இது செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தால் இயக்கப்படும் இரத்த பரிசோதனைக்கான உலக தரம் வாய்ந்த ரோபோட்டிக் ஆட்டோமேஷனை வழங்கும் அதிநவீன மருத்துவ ஆய்வக இயந்திரமாகும். மேம்பட்ட அமைப்பை SNR sons அறக்கட்டளையின் இணை நிர்வாக அறங்காவலர் ஸ்ரீ R. சுந்தர் மற்றும் குவிடில் ஆர்த்தோவின் ஆசிய பசிபிக் துணைத் தலைவர் திரு ஆனந்த் பாண்டே அறிமுகப்படுத்தினார்.
இன்னைக்கு வந்து ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல்ல இந்த புது மிஷின் குவிடில் ஆர்த்தோங்கிற மிஷின் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது என்னன்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் மூலியமா இந்த டயக்னோசிஸ் பண்றதுக்கு ஒரு மாடர்ன் மிஷின் லேட்டஸ்ட் டெக்னாலஜியில வந்திருக்கு. இதனால வந்து வாட்டர் சேவிங்கும் ஜாஸ்தி, அக்யூரசியும், அதாவது டயக்னோசிஸ் பண்ணும்போது ஒரு அக்யூரசி லெவல் இருக்கு இல்லைங்களா, அதுவும் ஜாஸ்தியா இருக்கும். ஸோ இன்னைக்கு இந்த மிஷின் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். மேலும் டெக்னிக்கல் விஷயங்கள் வேணும்னா அவர் சொல்லுவார். லேப் இன்சார்ஜ் மிஸ்டர் துரைராஜ் அவர் வந்து பேசுவாருங்க.
This is the first machine in Tamil Nadu, sir. இது ஒரு 400 test per hour வந்து ஈஸியாக ரன் பண்ண முடியும். குயிக் ரிசல்ட்ஸ் கிடைக்கும், அக்யூரசி நல்லா இருக்கும், டெக்னீஷியன்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மேனுவல் எரர் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடலாம்.
ஸோ நம்ம இது biochemistry total automation with AI and robotic டெக்னாலஜினால இந்த ஆட்டோமேஷன் மிஷின் போட்டிருக்கோம். ஸோ இந்த மிஷினால நமக்கு வந்து 0% எரர்.